போன வீக் வந்தோம், சாப்பிடவே இல்லை. நாங்கள் வந்துட்டு நின்னோம், அப்புறம் காலி ஆச்சுன்ட்டாங்க.
லைக் லா லைக் லாஸ்ட் சாட்டர்டே வந்தோம்.
டிசப்பாயின்மெண்ட் போயிட்டோம்.
வந்தப்போ செம க்ரௌடு. போய் உள்ளே உட்காந்துட்டோம். உட்காந்து ஒன் ஹவர் ஆச்சு, குண்டான் காலி ஆயிடுச்சு. ஸோ குண்டான் காலி.
ஒன் ஹவர் வெயிட் பண்ணி குண்டா காலி ஆயிடுச்சு.
வந்துடுவோம் வீக்லி ட்வைஸ் வந்துடுவோம்.
வீக்லி ட்வைஸ் மார்னிங்ல பிரியாணி சாப்பிட்றது நல்லா தான் வரும்.
ஆ நல்லா நல்லா டேஸ்ட்டுக்காக வரோம்.
உங்களுக்கு நல்லா தான் இருக்கு டேஸ்ட்.
ஹலோ மக்களே, welcome back another video. இப்போ வீடியோ பண்ண எங்கே வந்திருக்கோன்னு பார்த்தீங்கன்னா Kumananchavadi, அதாவது குன்றத்தூர் தாண்டி வந்திருக்கோம். டைம் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு four forty five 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 ஆகுது. ஆக்சுவலாக நான் ஒரு ஃபோர் தேர்ட்டிக்கே இங்கே வந்துட்டேன். ஃபோர் தேர்ட்டிக்கே நான் வரும்போது பார்த்தீங்கன்னா கடை ஓப்பனே ஆகலை. ஓப்பன் ஆகிறதுக்கு முன்னாடி அவ்வளோ க்ரௌட் வந்து வெளில வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. அதாவது மார்னிங் பிரியாணி, அதாவது அஞ்சு மணிக்கு இந்த பிரியாணி கடை வந்து ஸ்டார்ட் ஆகுது. ஆதம்பாய் பிரியாணி அங்கே தான் வந்திருக்கோம் நம்ம. அதாவது அஞ்சு மணிக்கு ஸ்டார்ட் ஆகிற அந்த கடைக்கு நாலு மணிலேருந்து வெயிட்டிங்கில் நிற்கிறாங்க எல்லாருமே. நான் உங்களுக்கு வீடியோவில் போடுறேன் பாருங்க. கடை ஓப்பன் பண்ணுறதுக்கு முன்னாடி இவ்வளோ பேர் வந்து வெயிட்டிங் நிற்கிறாங்க. அப்படி என்ன இந்த பிரியாணி டேஸ்ட்டாக இருக்குதுன்னு எனக்கு தெரியல. ஆக்சுவலாக நான் நிறைய இது நான் பார்த்துருக்கேன், நானுமே பார்த்துருக்கேன். இந்த பிரியாணி வந்து அவ்வளோ சூப்பராக இருக்குன்னு எல்லாருமே சொல்லியிருக்காங்க. சரி நம்ம போய் ட்ரை பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி தான் நான் கிளம்பி வந்தேன். பட் ஆனால் வந்து பார்த்தா நான் ஒரு ஃபோர் தேர்ட்டியே வந்துட்டு அஞ்சு மணி ஸ்டார்ட்னு சொன்னாங்க. ஃபோர் தேர்ட்டிக்கு வந்தேன். வெளில வந்து அவ்வளோ க்ரௌட் நிற்குது. ஃபேமிலி முதற்கொண்டு லேடிஸ் முதற்கொண்டு எல்லாருமே நின்றுட்டு இருக்காங்க. சரி நம்ம போய் பார்த்தா உள்ளே போனாலும் அவ்வளோ பேர் வெயிட் பண்ணி சாப்பிட்டுங்கிறாங்க. அவ்வளோ பார்சல் போகுது. எனக்கு புரியல. அது மட்டும் இல்லாமல் நான் மார்னிங் பிரியாணியில் வந்து பீஃபில் வந்து பாயா வந்து இங்கே தான் ஃபஸ்ட் டைம் நான் பார்த்துருக்கேன். பீஃப் பிரியாணி பார்த்துருக்கேன் நான். பீஃபில் வந்து பாயா வந்து இங்கே தான் நான் ஃபஸ்ட் டைம் பார்த்துருக்கேன். அது மட்டும் இல்லாமல் நிறையா சூப்ஸ், அது மட்டும் இல்லாமல் கா இவ்வளோ காலகாலத்தில் இட்லி, பரோட்டா, சுக்கான்னு சொல்லி எல்லாமே இங்கே கிடைக்குது. அதாவது மார்னிங்ல நல்லா வெயிட்டாக நாலு அஞ்சு மணிக்கெல்லாம் நல்லா வெயிட்டாக சாப்பிட்றதுக்கு சூப்பரான பிளேஸாக இருக்குது. இப்போ நம்ம இங்கே தான் வந்திருக்கோம். இப்போ போய் நம்மளும் போய் ட்ரை பண்ண போகிறோம். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி சொல்கிறேன், வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
ஹலோ ப்ரோ, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கும் ப்ரோ.
சொல்லுங்க ப்ரோ, உங்க கடையை பத்தி சொல்லுங்க. நான் நாலு மணிக்கு வந்தேன். நாலு மணிக்கு மக்கள் வெளில நின்றுட்டு இருந்தாங்க.
ஆமாம் ப்ரோ, இது கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. நான் ஓப்பன் பண்ண லேட் ஆகல.
லேட்டா? நாலு மணியே லேட்டா?
ஆமாம், எப்பவுமே மூணே முக்கா த்ரீ தேர்ட்டியில் ஓப்பன் பண்ணுறோம். இன்னைக்கு கொஞ்சம் லேட் ஆனதால ஜனம் வெளியே நின்று மாதிரி ஆயிடுச்சு.
எப்படி ப்ரோ இவ்வளோ மக்களை பிடிச்சிங்க?
இல்லை, நல்லா அப்பா பண்ணுறது தான். அவர் தான் ஸ்டார்டிங் ஆர ஆரம்பிச்சார். கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு வருஷமாக கடை அவர் தான் ரன் பண்ணுறாரு.
தேர்ட்டி ஃபைவ் இயர்ஸ்.
ஆமாம், முப்பத்தஞ்சு வருஷமாக அவர் தான் பண்ணுறாரு. அது ஃபுட்டு பொறுத்தவரையும் அவர் தான் எல்லாமே. அவர் நான் ரெண்டே பேர் தான் மாற்றி மாற்றி செய்வோம், வேறு ஆள் செய்யறது கிடையாது. அதனால தான் ஒரே டேஸ்ட்டில் ஒரே குவாலிட்டியில் இருக்குது.
ஆனா ஐம்பது வருட பாரம்பரிய அனுபவம்.
அவர் வந்து ஐம்பது வருஷமாக ஹோட்டலில் இருந்ததால் அவர் போட்டது.
அவங்களுக்கு வந்து ஐம்பது
ஐம்பது வருஷம் அவருக்கு இருக்குது. இப்போ கடை வச்சுன்னு பார்த்தா முப்பது வருஷம் முப்பத்தஞ்சு வருஷம் மேலே இருக்கு.
என்னென்ன கொடுக்குறீங்க?
அதான் பிரியாணி, பாயா, தோசை, பரோட்டா, கறி.
காலையிலே எப்படி ப்ரோ தோசை அதுக்கு நாலு மணிக்கு தோசை?
அதுதான் டிஃப்ரெண்ட்டாக பண்ணல நம்ம, அதனால தான் மார்னிங் ஆரம்பிச்சாச்சு.
எங்கேயுமே வீட்டில் பாயா பார்த்ததில்ல. இங்கே எப்படி நீங்க அதை கொண்டு வந்தீங்க?
அதுதான் நம்மளுக்கு இது ஸ்பெஷலு.
ஓ, உங்களோட ஐகானிக்.
அதுதான் வருது. அதுதான் பார்த்தா பாயா தான் ஸ்பெஷல்னு சொல்லிட்டு வருவாங்க.
எவ்வளோ விலையில கொடுக்குறீங்க?
எல்லாம் ஹண்ட்ரட் ஜி.
எல்லாமே அந்த
பிரியாணி நூறுரூவா, பாயா நூறு, க பீஃப் ஃப்ரை நூறுரூவா
எவ்வளோ நேரம் வரைக்கும் கடை இருக்கும் ப்ரோ?
இருக்கும் ப்ரோ. ஒரு பதினொன்றரை மணி இருக்கும். பிரியாணி பார்த்தா ஒரு ஒம்பது மணிலாம் முடிஞ்சிடும்.
பதினொன்றரை மணி வரைக்கும். ஓகே,
அவ்வளோதான் டைமிங். பிரியாணி ஒம்பது மணிலாம் பிரியாணி முடிஞ்சிடும்.
ஒம்பது மணிக்குள்ளே முடிஞ்சிடும். வீக்கெண்டாக இருந்துச்சுன்னா
வீக் டேஸில் ஒரு செவன் தேர்ட்டிலாம் எயிட் தேர்ட்டிலாம் முடிஞ்சிடும்.
வீக்கெண்டில்
ஆமாம், வீக்கெண்டில். இந்த வீக் டேஸால் தான் கொஞ்சம் பொறுமையாக போவோம் கொஞ்சம், வேறு ஒன்றும் இல்லை.
இந்த டைமிங் என்ன ப்ரோ?
டைமிங்கா புரியல.
கடை டைமிங் கடை
கரெக்ட் டைமிங் அதான் கரெக்டாக ஃபோர் ஓ கிளாக் ஓப்பன் ஆகிடும். டுவெல் ஓ கிளாக் எல்லாம் க்ளோசிங்.
இந்த லொக்கேஷன் எங்கே ப்ரோ இருக்கு கரெக்டாக?
இது நம்ம பூந்தமல்லி வர ரூட்டில் அதான் கும்மாஞ்சேரி கோயில், ஊத்துக்கட்டம்மன் கோயில் கேட்டால் வந்து அங்கே கேட்டால் எல்லாம் சொல்கிறாங்க. நம்ம பூந்தமல்லி வந்து கேட்டாலும் சொல்கிறாங்க, நீங்கள் போரூரில் கேட்டாலும் சொல்கிறாங்க.
அதான் பையன் எல்லாரும் சொல்கிறாங்க.
ஆ அப்படியே சொல்கிறாங்க.
இப்போ எப்படி இருக்கீங்க?
Hi bro.
ஆ நல்லா இருக்கும்.
காலங்காத்தாலே வந்திருக்கீங்க ப்ரோ. பிரியாணி சாப்பிட்டு எப்படி இருக்கு
காலங்காத்தால வந்தால் தான் இந்த ப- கடையே இருக்கும்.
இந்த கடை? எப்பவுமே உங்கள் ஃபேவரட்டா?
இதுக்குன்னு நாங்கள், ஆமாம், ரெகுலர்.
எவ்வளோ நாளாக சாப்பிட்றீங்க ப்ரோ?
நாங்கள் டூ இயர்ஸாக சாப்பிட்றோம்.
எவ்வளோ டூ இயர்ஸாக கண்டினியூவாக வர்றாங்க.
டூ இயர்ஸாக சாப்பிட்றோம்.
என்ன பண்ணுறாங்க?
டூ இயர்ஸ் அளவுக்கு டேஸ்ட்டு தான் ப்ரோ. போன வீக் வந்தோம், சாப்பிடவே இல்லை. நாங்கள் வந்துட்டு நின்னோம், அப்புறம் காலி ஆச்சுன்ட்டாங்க.
Like law லைக் லாஸ்ட் சாட்டர்டே வந்தோம்.
disappointment போயிட்டோம்.
வந்தப்போ செம க்ரௌடு. போய் உள்ளே உக்காந்துட்டோம். உட்காந்து ஒன் ஹவர் ஆச்சு, குண்டான் காலி ஆயிடுச்சு. ஸோ
ஒன் ஹவர் வெயிட் பண்ணி குண்டா காலி ஆயிடுச்சு.
ஆமாம் ப்ரோ, வெறும் அதனால இன்னைக்கு சாப்பிட்டே ஆகணும்.
குண்டான் காலி ஆயிடுச்சு. வெறும் தோசை பரோட்டா தான் இருந்துச்சு. ஸோ இன்னைக்கு சாப்பிட்டே ஆகணும்னு சொல்லிட்டு வீக் டேஸ் ஆச்சு வீக் டேஸ் ஆச்சு வரலாம், வீக்கெண்ட்ஸ் தான் கூட்டமாக இருக்குன்னு சொல்லிட்டு மண்டே டியூஸ்டேல வரலாம்னு சொல்லி இன்னைக்கு வந்தோம்.
மூன்றரை மணில கிளம்பி வந்துட்டோம். இன்னைக்கு ஒன் ஹவர் வெயிட் பண்ணி.
இன்றைக்கும் கூட்டம் தான் இன்றைக்கும் கூட்டம் தான். பட் கம்பேர் பண்ணும்போது வீக் டேஸில் கொஞ்சம் கம்மியாக இருக்கும்.
ஓ, இதுவே வந்து உங்களுக்கு கம்மியா?
ஆமாம், இது கம்மி.
நீங்கள் சாட்டர்டே மார்னிங் வந்தீங்கன்னா நிற்கவே இடம் இருக்காது.
நீங்கள் சாட்டர்டே மார்னிங் வாங்க, ஒரு ஒன் ஃபிஃப்டி பீப்புள் இங்கே இருப்பாங்க.
பஜார் மாதிரி உங்களுக்கு ஸ்ட்ரீட் இருக்கும்.
ஆக்சுவலாக நான் ஒரு ஃபோர் ஓ கிளாக்கே வந்து அவ்வளோ பேர் வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க.
ஆமாம், லைக் அவங்க க கடை திறக்கிற வரைக்கும் வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க.
இது கம்மி ப்ரோ, சாம்பிள் தான்.
ஆமாம், கடை திறக்கிற வெயிட் பண்ணுறாங்க.
ஆமாம்,
நான் அது வீடியோவும் எடுத்தேன். அவ்வளோ லேடிஸ் முதற்கொண்டு எல்லாருமே வெயிட் பண்ணுறாங்க.
எல்லாரும் வெயிட் பண்ணுவாங்க.
எயிட் ஓ கிளாக் வந்தீங்கன்னா ட்ரம் மட்டும்தான் இருக்கும். நீங்கள் வந்தால் காலி பண்ணிட்டு தான் போகணும்.
எயிட் ஓ கிளாக் வந்தால்
ஆமாம், ஒரு within four forty five start பண்ணுவாங்க.
ஆமாம்,
அப்போ என்ன ப்ரோ அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும்?
பீஃப் ப்ரோ இந்த டைம்ல எங்கேயும் கிடைக்காதுல்ல உங்களுக்கு. சாஃப்டாக சிக்கன் மட்டன் எங்கே வேணா அவைலபிளாக இருக்கும். ஐம்பது வருஷமா பாய்க்கிற சாப்பிட்டேன், உங்களுக்கே தெரியும்.
இல்லை, இங்கே தான் நான் பீஃப் பாயான்றது இங்கே தான் ஃபஸ்ட் டைம் அது ட்ரை பண்ணியிருக்கீங்களா?
பீஃப் பாயா ட்ரை பண்ணியிருக்கோம். ஒன் டைம் பண்ணியிருக்கோம், நல்லாயிருக்கும்.
ஒன் டைம் பண்ணியிருக்கோம். பட் பிரியாணி தான் அல்டிமேட் பிரியாணி தான்.
அல்டிமேட் பிரியாணி தான்.
அதுவும் அந்த ஹண்ட்ரட் ருபீஸ் தான் அது. ஹண்ட்ரட் ருபீஸுக்கு நல்ல நல்ல குவான்டிட்டி பீஸும் இருக்கும், ரைஸும் இருக்கும். லைக் சைட் டிஷ் எல்லாம் நல்லா கொடுப்பாங்க, நல்லாயிருக்கும்.
உங்கள் ஏரியாவில் ஒர்க் பண்ணும்போது வந்து சாப்பிடுவோம்.
இல்லை, நாங்கள் ஒர்க் பண்ணுறோம் nearby area.
Actually we are working night shift. So night shift முடிச்சுட்டு த்ரீ ஓ கிளாக் முடியும்.
night shift
முடிச்சுட்டு அப்படியே வந்துட்டு சாப்பிட்டுட்டு வீட்டில் போய் படுத்து தூங்கிடும்.
அப்படியே
நல்லா தூக்கம் வருமே. இந்த இடத்துல
செம்ம தூக்கம் வரும்.
நல்லா தூக்கம் வரும்.
சாப்பிட்டு போனால் சூப்பராக தூக்கம் வரும்.
இப்போ அவ்வளோதான், நாலு மணிக்கு எழுந்துப்போம், அஞ்சு மணிக்கு ஒர்க் கிளம்பிடும், முடிஞ்சிச்சு, டன்,
அஞ்சு மணிக்கு ஒர்க் கிளம்பி ஃபுல் ஃபீல் ஆகும்.
நல்லா பிரியாணி சாப்பிட்டு தூக்கத்தை போட்டு நல்லா ஒரு காலைல போய் நல்லா ஒர்க் பண்ணிட்டு போயிட்டு வருவீங்களா போட்டு?
அவ்வளோதான்.
டெய்லியில் வர மாட்டோம், லைக் வீக்லி ஒன்ஸ் இல்லை மந்த்லி டுவைஸ், அவ்வளோதான்.
ஆ அவ்வளோதான்.
ஹாய் ப்ரோ, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கும்.
மைக் கிட்ட என்ன ப்ரோ, மணி இப்போ ஃபோர் ஃபார்ட்டி ஃபைவ் இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஆ ஆ
இவ்வளோ சீக்கிரம் வந்து எங்கே எதுக்கு வெயிட் பண்ணுறீங்க?
நாங்கள் ரெகுலராக வரவங்க தான் ப்ரோ.
ரெகுலராக வருவீங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது.
ஆமாம் ஆமாம், நல்லாயிருக்கும் ப்ரோ. சீசன்.
எவ்வளோ நாளாக சாப்பிட்றீங்க?
நாங்கள் ஒரு வந்துடுவோம், வீக்லி ட்வைஸ் வந்துடுவோம்.
வீக்லி ட்வைஸ்.
ஆ
மார்னிங்கில் பிரியாணி சாப்பிட்றது நல்லா தான் வரும்.
நல்லா இருக்கும். நல்லா டேஸ்ட்டுக்காக வரோம்.
உங்களுக்கு நல்லா தான் இருக்கு, டேஸ்ட்டாக வரும். என்னென்ன ட்ரை பண்ணுவீங்க?
பிரியாணி நல்லாயிருக்கும் ப்ரோ. பிரியாணி மட்டும்.
பிரியாணி பிரியாணி மட்டும் தான், அதுக்காக தான் இருந்தீங்க.
பிரியாணி ஆ பிரியாணி நல்லாயிருக்கும். பரோட்டா அதெல்லாம்.
பரோட்டாவும் இருக்காங்க மார்னிங்லேவா?
ம் பரோட்டா இருக்குது. பரோட்டா ஆ மார்னிங்கில் பரோட்டா, தோசை.
நான் பிரியாணி மட்டும் தானே பார்த்தேன் வீடியோவில்.
பரோட்டா நல்லாயிருக்கும்.
பரோட்டா காஸ்ட் எவ்வளோ வருது?
தோசை கலக்கி எல்லாம் போடுவாங்க.
ஃபைனலாக நாங்களும் வந்து சாப்பிட்டு முடிச்சிட்டோம். ஆக்சுவலாக நாங்களும் சொல்லக்கூடாது, ஏன்னா நான் மட்டும் தான் வந்துக்கிறேன். என் கேமராமேன் வரல காலையிலேயே. மேபி நம்ம நாலு மணி நாலரைக்கே இங்கே வந்ததுனால கேமராமேனால் வர முடியல. இப்போதைக்கு நான் மட்டும் தான் வந்திருக்கேன். ஃபைனலாக சாப்பிட்டு முடிச்சிட்டேங்க. ஒரே ஒரு பிரியாணியும் ஒரு பாயா மட்டும் தான் வாங்கியிருந்தேன். ஆக்சுவலாக நான் ஃபஸ்ட் டைம் பீஃப் பாயா வந்து ட்ரை பண்ணுறது இங்கே தான். இதுக்கு முன்னாடி நான் ட்ரை பண்ணதில்லை. நல்லி ட்ரை பண்ணியிருக்கோம், ஆனால் பீஃப் பாயா வந்து ட்ரை பண்ணதில்லை. இங்கே தான் வந்து ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணுறோம். ட்ரை பண்ணோம், எல்லாமே வந்து டேஸ்ட் பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அது இல்லாமல் காலையிலேயே பரோட்டா, தோசை, இட்லின்னு சொல்லிட்டு அது இருக்குது. அதாவது இப்போ எப்படின்னா பிரியாணி வந்து ஒரு அஞ்சு மணிக்கு ஆரம்பிச்சதுன்னா மேக்ஸிமம் வீக் டேஸ் இருந்தால் ஒரு ஏழு ஏழரை வரைக்கும் தான் இருக்குமா. வீக்கெண்ட் இருந்ததுன்னா ஆறு மணிக்குள்ளே காலி ஆகிடுமா. ஏன்னா வீக்கெண்டாக தான் இந்த இடம் வந்து அவ்வளோ க்ரௌடாக இருக்கும்னு சொல்கிறாங்க. இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துருப்பீங்க, நான் ஒரு four thirty four o'clock வந்தேன். அப்பயும் வந்து அவ்வளோ பேர் நின்றுட்டு இருக்காங்க வீக் டேஸில். அதுவும் வீக் டேஸ் மார்னிங்லேயே. வீக்கெண்டில் அதுவும் சாட்டர்டே எல்லாம் வந்தீங்கன்னா செம்ம கூட்டம் இருக்குமா. நீங்கள் ஆனால் கண்டிப்பாக இதை வந்து ட்ரை பண்ணி பார்க்கணும். ஏன்னா நான் என்ன சொல்கிறேன்னா டேஸ்ட் வந்து அவ்வளோ சூப்பராக இருக்குது. அது மார்னிங் டைமில் அவ்வளோ அட்டகாசமாக இருக்குது. மார்னிங் டைம் பிரியாணி வந்து சாப்பிட்றது நல்லதா அப்படிலாம் தெரில. ஒன்ஸ் நீங்கள் ட்ரை பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த பக்கம் வந்தீங்கன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக எப்பயும் சொல்கிறது தான். வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் அண்ட் ஃபாலோ பண்ணிடுங்க. அடுத்த வீடியோ பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.